Welcome to Vibe with Aadhu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே அட்டகாசமான சைட் டிஷ் சென்னை vadacurry. குறிப்பாக இட்லிக்கு அல்டிமேட்டாக இருக்கும். சென்னையில் எந்த ஹோட்டலுக்கு போனாலும் ஆர்டர் பண்ணினாதான் vadacurry கிடைக்கும். சட்னி சாம்பார் மாதிரி ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வீட்டிலையே இதை சுலபமாக செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த vadacurry செய்ய ஒரு டம்ளர் கடலைப்பருப்பை 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அரைக்கணும். அதுக்கு 2 வத்த மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த அளவு காரத்தை சேர்த்துக்குங்க. நான் இதுக்கு 2 கடலை வரமிளகா சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு. இந்த கடலைப்பருப்பை வடைக்கு அரைக்கிற மாதிரி வடை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பை இதுக்கு சேர்த்துக்கலாம். இதை நான் இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, வடைப்பருப்பு மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சிருக்கேன். இதை வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வாணலியில நம்ம சின்ன சின்ன வடைகளாக தட்டி எடுத்துக்கலாம். வடை நல்லா மொறுமொறுன்னு சாப்பிட்ற மாதிரி பொரிக்கணுன்ட்டு இல்லை, ஒரு மீடியமாக வெந்தா போதும். திருப்பியும் உதுத்து தான் சேர்க்க போகிறோம். சும்மா சின்ன சின்ன வடைகளை இப்படி தட்டி பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவு வெந்தா போதும், எடுத்துடலாம். நல்லா மொறுமொறுப்பாக வறுக்கணும், பொரிக்கணுன்ட்டு இல்லை, இது வெந்திருக்கு, எடுத்துடலாம். மீதமுள்ள மாவையும் பொரிச்சு எடுத்துட்டு வந்துடுறேன். பாருங்க, இந்த வடையெல்லாம் நம்ம பொரிச்சு வச்சாச்சு. இது ஆறுன பிறகு நம்ம பிச்சு போட்டுக்கலாம். உதுத்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளை பிச்சு போட்டுக்கலாம். ஒரு வாணலியில கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருக்கு. 2 ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை, ஒரு 4 லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை தாளிச்சுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், 2 வெங்காயத்தை பொடியா நறுக்கி வச்சிருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். ஒரே ஒரு பச்சை மிளகாய கீறி சேர்த்துக்கலாம்.
வாசனைக்காக. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். பழுத்த தக்காளி 2 பொடியா நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகிற மாதிரி வதங்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். தக்காளி நல்லா மசிஞ்சிருக்கு. இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 ஸ்பூன் தனியா தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இதை கொஞ்சமா காஷ்மீர் சில்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கலருக்காக கொஞ்சோண்டு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போ இதுல கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் ஒரு 200 ml தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். மூடி வைக்கலாம். நல்லா கொதி வந்துட்டு இருக்கு. உதுத்து வச்ச வடையை இந்த கிரேவியில சேர்த்துக்கலாம். வேகிற போது ரொம்ப கெட்டி ஆயிடும். இப்போ உங்களுக்கு தேவைன்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. ரொம்ப தண்ணியாட்டம் இருந்தாலும் நல்லா இருக்காது, கொஞ்சம் திக்காதான் இருக்கணும். இருந்தாலும் ரொம்ப பருப்புங்கிறதுனால கெட்டி ஆயிடும். நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். வடை பருப்புலையும் உப்பு போட்டிருக்கோம், வெங்காயம் வதக்குற போதும் உப்பு போட்டிருக்கோம். இப்போ உப்போட தேவையை பார்த்து உப்பு சேர்த்துக்குங்க. நமக்கு உப்பு தேவைப்படுமான்னு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்குங்க. அரை மூடி தேங்காய் போட்டிருக்கேன். இது தண்ணி ஊற்றி நல்லா நெய்ஸா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நெய்ஸா வெண்ணெய் மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ நல்லா கொதி வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் தான் சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதிக்கட்டும். vadacurry நமக்கு ஏற்கனவே ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தேங்காய் போட்டதுனால கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த கிரேவி ரொம்ப நல்லா இருக்கும். பரோட்டா எதோட வச்சு சாப்பிட்டாலும் இந்த vadacurry ரொம்ப டேஸ்டா இருக்கும். ரொம்ப ஈஸி, செய்யறது ஈஸி தான், கஷ்டம் இல்லை. ஒரு 150 பருப்பு தான் போட்டோம், அதுக்கே இவ்வளவு வந்திருக்கு பாருங்க. ஒரு சின்ன டம்ளர்ல ஒரு டம்ளர் பருப்பு தான் போட்டிருக்கோம். இப்ப கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிக்கலாம். சூப்பரான vadacurry ரெடி ஆயிடுச்சு. Chennai special vadacurry ready ஆயிடுச்சு. இது நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே போல அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.